வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 838, second trial number 044. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 17/4/2025. இன்றைக்கி result 351 400. ஓகேங்களா? நேற்று வந்து result 460. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து 400. 4க்கு 4 அப்படியே வச்சுட்டாங்க. சைபருக்கு சைபர் அப்படியே வச்சுட்டாங்க. இந்த 6ஆம் நம்பர் மட்டும் புதுசாக வச்சுருக்காங்க. சாரி, சைபர் மட்டும் புதுசாக வச்சுருக்காங்க. நேற்று அடித்த result அப்படியே அடிச்சிருக்காங்க, சேம். ஓகேங்களா? ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம சைபர் கொடுத்துருந்தோம். சைபர் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம 2 நாளாக வந்து சி போர்டில் சைபர் அடிச்சிருந்தாங்க. முந்தா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் சைபரு, அதுக்கப்புறமும் சி போர்டில் சைபரு, இன்றைக்கும் சைபர். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சைபரே அடிச்சு விட்ருக்குறாங்க. சி போர்டில் ஒரு அற்புதமான result அடிச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம வந்து சைபர் வந்து பி போர்ட்லேயும் நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்னொரு சைபர் மறுபடியும் சி போர்ட்லேயும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி நமக்கு டபுள்ஸில் 2 போர்டில் வந்து அழகாக வந்து நம்ம ஆல் போர்டில் வெற்றியை கொடுத்துருக்குறோம். ஓகே நண்பர்களே, ஒருவேளை ஆல் போர்டை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க 400. நேற்று result வந்து 460. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக மிஸ்ஸிங் தான். ஏன்னா நேற்று அடித்த result அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. 2 நம்பர் அப்படியே உள்ள கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம சைபர் கொடுத்துருந்தோம். அது 50 0 5 30 0 3 0 9 90 அப்படிங்கிற மாதிரி சைபர் முடிஞ்ச அளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணோம். நேற்று அடித்த 2 நம்பர் உள்ளே வந்ததுனால நமக்கு எதுவுமே செட் ஆகாமல் போயிடுச்சு நண்பர்களே. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் சொல்லியிருந்தேன் பாருங்கள், நம்ம வீடியோ வந்து முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் வீடியோ வந்து முழுசாக பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறது. முந்தா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் சைபர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சைபர் தான் கொடுத்துருந்தாங்க. திரும்பவும் சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தான் நான் சொல்லி தான் கொடுத்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் சைபர் தான். அப்போ சி போர்டில் பாருங்கள், 3 நாளாக தொடர்ந்து சைபர் மட்டும்தான் நிற்குது. நான் சொன்ன மாதிரி தான் எடுத்துருக்குறாங்க. சைபர் வந்திருக்கு பாருங்கள். அப்படி இல்லைன்னா பவர் 5 வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரியே நம்ம அதே மெத்தேடில் தான் ஆடி இருக்கிறானுங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி result 400. 400க்கு பார்த்துட்டிங்கன்னா நம்ம சைபர் வந்து ஆல் போர்டில் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் வந்து பி போர்ட்லேயும் ஒரு அற்புதமாக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. சி போர்ட்லேயும் ஒரு அற்புதமான வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. நமக்கு 2 போர்டு வந்து அழகாக வந்து சைபர் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் இந்த இடத்துல நான் சொல்லிகிட்டே இருப்பேன். சொன்ன மாதிரி எனக்கு 2 நம்பர் வந்திருக்கு. அதாவது சைபர் ப்ளஸ் சைபர், பி போர்டும் சி போர்டும் டபுள் போர்டில் நமக்கு ஒரு அற்புதமான ஹிட் நமக்கு கொடுத்துருக்குது. ஓகே நண்பர்களே, ஆல் போர்டை பொறுத்தவரை சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். எங்கே போய் பாஸ் பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா வந்து எல்லாமே ஒரே மாதிரி அடிக்கிறாங்க. அது சி போர்டில் 3 நாளாக சைபர் மட்டும்தான் நிற்கிது. எங்கே போய் பாஸ் பண்ணுறது? ஒன்றும் முடியாது.
ஸோ result 460 நேற்று அடித்தது, இன்றைக்கி அடித்தது 400, அப்படியே சேம் result அடித்ததுனால இன்றைக்கி பிசி வந்து டபுள் சைபர். ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மேட்ச் பண்ணு. நானும் ஒரு 50 கொடுத்துருந்தேன், 05 கொடுத்துருந்தேன், ஒரு 03 கொடுத்துருந்தேன், 30 கொடுத்துருந்தேன், 03 கொடுத்துருந்தேன், இங்கே 09 090 கொடுத்துருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு நானும் பிசி வந்து அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருந்தேன். கிட்டத்தட்ட தான் வந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள் சைபர் அடிச்சு விட்டதுனால சுத்தமாக வந்து நமக்கு மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிசி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Okay friends, நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 18/4/2025 நிர்மல் 428 ட்ரா கொண்டான கெஸிங்ஸை பார்த்துருவோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் 7 வந்து 59 நாள், 6 வந்து 21 நாள், 5 வந்து 26 நாள், 2 வந்து 14 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 6 அல்லது 2க்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 8 வந்து 32 நாள், 5 வந்து 13 நாள், 4 வந்து 15 நாள், 1 வந்து 14 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 4 அல்லது 1க்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 3 வந்து 31 நாள், 8 வந்து 15 நாள், 1 வந்து 14 நாள், 7 வந்து 12 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 1ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தலாம். 40, 49, 41, 14, 04, 09, 01, 10, 94, 90, 91, 19, 93, 39 அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். அடிச்ச நம்பரே தான் திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாகவே மேட்ச் பண்ணிக்கோங்க. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இங்கே மை டார்கெட்டில் 49, 94, 91, 19, 09 90, 01 10 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டார்கெட்டில் நான் கொடுக்கக்கூடிய எண்களும் கணக்கில் வருது அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகிற நம்பர் மறுபடியும் சைபர் தான். ஏன்னா கண்டிப்பாக அடிக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக நான் 3 நாளாக சைபர் தொடர்ந்து அடிச்சிருக்காங்க. 4வது நாள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சைபர் வரலன்னா 4ஆம் நம்பர். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. ஸோ 04 தான் நமக்கு ஆல் போர்டில் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. நேற்று அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பராவது உள்ளே வரும் அப்படிங்கிற நம்பருக்காக நான் சைபரை நாளையும் கொண்டு வந்துருக்கிறேன். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன், 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏன்னா சைபர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சி போர்டில் 3 நாள் அடிச்சிட்டாங்க. சைபர் சைபர் சைபர், அதாவது சி போர்டில் இந்த 3 நாளாக சைபர் மட்டும்தான் இருந்திருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் 3 நாள் அடிச்சிட்டாங்க, திரும்ப அடிக்க மாட்டாங்கன்னு நம்புகிறேன். அப்படி சைபர் வரலன்னா அதுக்கப்புறம் வந்து 1 வரும், இல்லைன்னா ஒரு 9 வரும் அப்படின்னால நான் அப்படி எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அதாவது சி போர்டில் வாய்ப்பு இருக்கிற மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். ஒருவேளை பி போர்ட்லேயே வரலாம். என்னோட கணக்கில் இப்படி வருது, உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்க பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 9 1 எடுத்துருக்கிறேன். பிசியில் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் கணக்கில் இருக்குதாங்க, அதை பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துருவோம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட் 940 149 941 914 904 109 901 910 194 190 391 319 139 193 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இதில் வந்து ஒரு பிசி சாலம் இல்லை 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா அடித்த நம்பரே அவன் திரும்ப திரும்ப அடிச்சுட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். முடிஞ்ச அளவுக்கு லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no friends, என்னோட ஹார்ட் work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.